இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம் நட்புக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஆயுர்வேத மருத்துவத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருளாக இருக்கிற வேப்பிலையோட சில முக்கிய நன்மைகள் என்னென்னு பார்க்க போகிறோம். மருத்துவ குணம் வாய்ந்த வேப்பிலையில் நன்மைகள் நிறையா இருக்குன்னு சொல்லித்தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு வேப்பிலையோட இருக்க நன்மைகள் பற்றி தெரியறதில்லை. இதில் உள்ள நன்மைகளால் தான் ஆயுர்வேத மருத்துவத்தில் வேப்பிலை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருளாக பயன்படுத்திட்டு வராங்க. மேலும் கோடை காலம் வரப்போகுது. கோடை காலத்தில் மிகவும் ஆபத்தான நோயான அம்மையின் தாக்கம் பரவலாக இருக்கும். ஆனால் அந்த அம்மை நோய்க்கு வேப்பிலை தான் மிகவும் சிறப்பான பொருள். ஏன்னா வேப்பிலையில் ஆன்டிபாக்டீரியல், நோய் எதிர்ப்பு அழற்சி, பூஞ்சை எதிர்ப்பு பொருள் அதிகமாக இருக்குது. எனவே உடலில் ஏற்படும் பல்வேறு நோய்களை குணமாக்கும். சின்னம்மை இருக்கும்போது கொதிக்கிற தண்ணியில் வேப்பிலையை சேர்த்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வச்சு குளிக்கும்போது சின்னம்மையின் தடிப்புகள் மேலும் பரவாமல் தடுக்கப்படும். தொண்டையில் புண்ணு இருந்துச்சுன்னா அதை விரைவில் குணமாக்க வேப்பிலை போட்டு கொதிக்க வச்ச தண்ணியால் வாயை அடிக்கடி கொப்பளிக்கணும். கண்புரையை சரி செய்ய வேப்பிலை போட்டு கொதிக்க வச்ச தண்ணியால் கண்களை அடிக்கடி கழுவணும். குறிப்பாக வேப்பிலையை தண்ணியில் போட்டு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் குளிர வச்சு அந்த தண்ணியை கொண்டு கண் எரிச்சல் மற்றும் கண் அரிப்பு இருக்கும்போது கண்களை கழுவுனா உடனே குணமாகும். பூச்சிக்கடியால் ஏற்படுற தடிப்பை சரி செய்ய வேப்பிலையை அரைச்சி பேஸ்ட் செஞ்சு பூச்சிக்கடி இருக்க இடத்துல தடவி வந்தால் அந்த இடத்துல இருக்க விஷம் மற்றும் கிருமிகள் அழிக்கப்பட்டு வீக்கம் குறைஞ்சிவிடும். நாள்பட்ட மூட்டு வலி அதிகம் இருந்துச்சுன்னா வேப்பிலை அரைச்சி பேஸ்ட் செஞ்சு அதை வலி இருக்க இடத்துல தடவுனா மூட்டுக்கல்ல இருக்க வீக்கம் குறைஞ்சு வலியும் குறைஞ்சிரும். மேலும் முதுகு வலிக்கும் இதை நம்ம பயன்படுத்தலாம். வேப்பிலை பேஸ்ட்டை கொண்டு மசாஜ் செஞ்சால் முதுகு வலி பறந்து ஓடிடும். மலேரியா காய்ச்சலை போக்கும் பொருள் அதிகம் உள்ளது. எனவே வேப்பிலை போட்டு கொதிக்க வச்சு தண்ணியை குடிச்சு வந்தால் மலேரியா உடனே குணமாகும். மேலும் ஆயுர்வேத மருத்துவத்தில் மலேரியாவை சரி செய்ய இந்த முறையை தான் பின்பற்றுவாங்க. கூந்தல் பராமரிப்பில் வேப்பிலையோட பங்கு அதிகமாக இருக்குது. வேப்பிலையில் ஆன்டிபாக்டீரியல் அதிகமாக இருக்கிறதுனால இதை கூந்தலில் பயன்படுத்தும் பொழுது கூந்தல் உதிர்தல், பேன் தொல்லை, வறட்சியான ஸ்கேல்ப் போன்றவற்றை தடுக்கலாம்.